வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியா சீனாவுக்கு இடையில எல்லை பிரச்சனை இப்போ இருக்க ஓஞ்சபாடு இல்லை, அது பெருசா மாறி இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். பொதுவாக நரிகளுக்கு ஆசை அடங்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது ஆக்சுவலாக விலங்குகள் சார்ந்த மட்டும் இல்லை, சீனான்ற அந்த நாடு இருக்கு, அந்த நாட்டில் இருக்க நரிகளுக்கும் ஆசை இப்போ இருக்க அடங்குற மாதிரி தெரியல. ஏற்கனவே அவ்வளோ பெரிய நிலப்பரப்பை வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பத்தாதுன்னு பக்கத்து நாடுகளோட நிலப்பரப்புகள் மேலே ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டால் வம்ச ரீதியாக பார்த்தா நாங்கள் தான் இந்த ஏசியாவில் இருக்க மிக பிரதான நிலப்பரப்புகளை ஆட்சி பண்ணியிருக்கோம். குயிங் வம்சத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டைனஸ்டி தான் முழுக்க முழுக்க ஆட்சி பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் தான் நிலப்பரப்புகள் எல்லாம் பிரிஞ்சு அந்த நாடு இந்த நாடுன்னு தோன்றி இருக்கு. நாங்கள் எல்லாத்தையுமே திரும்ப கொண்டு வர ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோன்னு வாய்க்கூசாம பேசிக்கிட்டு இருக்காங்க. இதே மாதிரி நம்ம மன்னர்கள் ஆண்ட நிலப்பரப்புகள்னு சொல்லிட்டு நாம எல்லாத்தையும் உரிமை கோர ஆரம்பிச்சா எத்தனை நாடுகள் நம்ம கிட்ட வரும். சீனாவோட இந்த அணுகுமுறையில கொஞ்சம் கூட நியாயம் இல்லைன்றது தெள்ள தெளிவா தெரியுது. உலக நாடுகள் கண்டனம் தெரிவிச்சாலும் இந்த சீன நரி பயப்புள்ளிங்க அடங்குற மாதிரி தெரியல. இந்தியாவுக்கு சீனாவுக்கு இடையில மிகப்பெரிய ஃபேஸ் ஆஃப் ஒன்று நடந்துச்சு. அது எப்பன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபதாம் வருஷம் ஜூன் பதினஞ்சாம் தேதி. அந்த டைம்ல நம்ம லடாக் எல்லையில இருக்க கல்வான் பள்ளத்தாக்குல ஒரு மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுச்சு. இதுலயே முழுக்க முழுக்க தப்பு யார் மேலன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீரர்கள் மேல கிடையாது. இந்த சீனா பிஎல் இருக்கு பார்த்தீங்களா, பீப்புள்ஸ் லிபரேஷன் ஆர்மி china, அது அந்த சீனா ராணுவ நரிகள் மேலதான். இவங்க நில ஆசை காரணமா நம்ம எல்லைக்குள்ள வந்தாங்க. இந்த முயற்சியை நம்ம வீரர்கள் முறியடிக்கணும்னு சொல்லிட்டு போனாங்க, உயிரை விட்டாங்க. இந்த மோதல்ல இருபது இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைஞ்சாங்க. இன்னொரு பக்கம் சீன ராணுவம் என்னவா தெரிவிச்சாங்கன்னா, எங்க தரப்புல வெறும் நான்கு வீரர்கள் மட்டும்தான் பலியாகி இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா மேற்குலக ஊடகங்களா இருக்கட்டும், நம்ம தேசிய ஊடகங்களா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கண்டுபிடிச்சிட்டாங்க அந்த பக்கம் எத்தனை பேர் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்குன்னு. ஏன்னா நமக்கே இத்தனை பேர்னா அந்த பக்கம் அதிகமா இருக்கும்னு சொல்லிட்டு இதுல ஃபைண்ட் அவுட் பண்ணது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சீன நரிகள் உயிரிழந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இதை கடைசி வரைக்கும் சீன ராணுவம் ஏத்துக்கிற மாதிரியே தெரியல. ஏன்னா அசிங்கமாச்சே, இந்த அளவுக்கு சீன துருப்பினர் உயிரிழந்தாங்கன்ற விஷயம் தெரிய வந்தா அசிங்கமாச்சே சீனாக்கு. அதனால இதை ஏத்துக்காமே இருந்தாங்க. சரி, இதுக்கப்புறமா பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து நடந்துச்சு. இதுக்கப்புறமாவது நிலைமை சுமூகமாகனு பார்த்தா அதே வருஷம் ஆகஸ்ட் மாசத்துல கிழக்கு லடாக்கோட ரென்சன் லா இருக்கு பார்த்தீங்களா, அந்த பகுதியில் மிகப்பெரிய மோதல். இதே மாதிரி இந்திய ராணுவ வீரர்களுக்கும் சீன நரிகளுக்கும் இடையில. அதுக்கப்புறமா இது சார்ந்த அமைதி பேச்சுவார்த்தை தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்படி எத்தனை தடவை அமைதி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருந்தாலும் அந்த நேரத்துல கூட இந்த நில ஆசை அப்படின்றத சீனா விடுற மாதிரி தெரியல. இந்த பகுதி இருக்குல்லங்க, அதாவது சீனா இந்தியாவோட எல்லை பகுதிகளாக பார்க்கப்பட்டு இருக்க அந்த பகுதிகள், அங்க துப்பாக்கியை பிரயோகிக்க கூடாது. இது ஒரு மிகப்பெரிய விதி. ஒப்பந்தப்படியே பார்த்தீங்கன்னா அங்க எந்த ரைஃபிளையும் யூஸ் பண்ணவே கூடாது. இந்த குறிப்பிட்ட கல்வான் முதல்ல நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா நம்ம இந்திய ராணுவம் அடுத்த கட்ட அளவுக்கு யோசிக்க ஆரம்பிச்சாங்க. நாம ஒற்றை அடுக்கு பாதுகாப்பை வச்சுட்டு இருக்கோம், இது வேலைக்காவாது, இரட்டை அடுக்கு பாதுகாப்புக்கு போலான்னு அவங்க முடிவு பண்றாங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு அடுக்குங்க. ஃபர்ஸ்ட் அடுக்கு, செகண்ட் அடுக்கு. ஃபர்ஸ்ட் அடுக்குல நம்ம வீரர்கள் இந்த எல்லையோரமா ரோந்து போறாங்க பாத்தீங்களா, அவங்க எல்லாரையும் உள்ளடக்கின அடுக்கு தான் ஃபர்ஸ்ட் அடுக்கு. சீனப்படை ஏதாவது அத்துமீற முயற்சி பண்றாங்க அப்படின்னா அவங்க சார்ந்து எதிர்வினை ஆற்ற ஒரு முக்கியமான வேலையும் இந்த முதல் அடுக்கினர்கிட்ட தான் இருக்கும். ஓகேவா? நம்ம ராணுவத்தோட செகண்ட் அடுக்கு இந்த எல்லையோரம் இருக்கவங்க பாத்தீங்கன்னா பாதுகாப்பு பணிக்காக அதிக வீரர்கள் தயாரா இருப்பாங்க. எப்ப இந்த முதல் அடுக்குல இருந்து தகவல் வருதோ, அதாவது சீன நரிகள் எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, எங்களுக்கு உதவி தேவைன்னு எப்ப சொல்றாங்களோ, அந்த தகவல் கேட்ட அடுத்த செகண்டு இவங்க எல்லாரும் கிளம்பி போகணும். மேசிவான வீரர்கள் இந்த செகண்ட் அடுக்குல இருப்பாங்க. ஸோ கல்வான் மோதலுக்கு அப்புறம் நம்ம ராணுவம் சார்ந்து பாதுகாப்புல ஏற்படுத்தப்பட்ட மிகப்பெரிய மாற்றமே இந்த இரட்டை அடுக்கு முறை தான். இந்த கல்வான் மோதலுக்கு பிற்பாடு இந்த ரெண்டாவது அடுக்குல இருக்காங்கள வீரர்கள், அவங்களுக்கு பெருசா வேலை இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா சீன நரிகள் இப்போ ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இதனால இந்த ரெண்டாம் அடுக்குல இருக்க வீரர்களுக்கும் வேலை பெருசா வந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, கடந்த ஒன்பதாம் தேதி காலை நேரத்துல இந்த அருணாச்சல பிரதேசம் தவாங் செக்டருக்கு பாத்தீங்களா, பதற்றம் நிறைந்த செக்டாரா இப்போ வரைக்கும் பார்க்கப்பட்டு இருக்கிறது. அங்க இருக்க யாங்சி எல்லையோரமா திடீர்னு முன்னூறுல இருந்து நானூறு சீன துருப்பினர் உள்ள நுழைய முற்பட்டாங்க. ஆக்சுவலா இந்த பகுதியில நம்மளோட எல்லையா பார்த்துட்டு இருக்கோம்ல, அந்த இடத்துக்குள்ள இவங்க அத்துமீறி நுழைய முற்பட்டாங்க. இத்தனை பேர். அதுவும் அவங்க கைகள்ல ஆணிகள் பொருத்திய கட்டையவும், இந்த ஆணிகள் பொருத்தப்பட்ட கம்பி, அதுக்கப்புறம் இந்த மேலே தொட்டாலே ஷாக் அடிக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஒரு ஆயுதம், இப்படி எல்லாத்தையும் கொண்டு வந்ததான் சோர்ஸை சொல்லிட்டு இருக்கு. எல்லை கடந்து இவங்க இந்த ஆயுதங்களோடு முன்னோக்கி நகர முற்படும் போது தான் நம்ம இந்திய வீரர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முதல்லயே சொன்ன விஷயம் தான், துப்பாக்கி பிரயோகம் இங்கே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஆயுதங்களை தயார் பண்ணி கையில் வச்சிருப்பாங்க. எப்பேற்பட்ட கொலை வெறி பாருங்க. இது ஏதாவது முன்னாடி கல்வான் விஷயத்திலும் பார்த்துருந்தோம். ஸோ அப்போ அவங்க அதே ஆயுதங்களை பயன்படுத்தாதனால தான் இப்போ இந்த முதல்லையும் சீன துருப்பினர் இதே ஆயுதங்களை பயன்படுத்த நேரிட்டு இருக்கலாம்னு அந்த சோர்ஸ் மூலமா வெளியே வந்திருக்கு. இந்த அத்துமீறல் முயற்சியை நம்மளோட அந்த முதலடுக்கு வீரர்கள் இருக்காங்களே, ரோந்து போறவங்க, அவங்க ஒரு ஐம்பது பேர்கிட்ட போயிருக்காங்க. அவங்க பார்த்துட்டு இருக்காங்க இது போல அங்கே வராங்கன்னு சொல்லிட்டு. இதை தடுக்கிறதுக்கு அவங்க முயற்சி பண்ணியிருக்காங்க. பேக்கப் வர்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இல்லை, அவங்கள எல்லாம் தாண்டி உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த ஐம்பது பேர் கொண்ட அந்த முதல் அடுக்கு குழுவினர் உடனே களத்துல இறங்கிட்டாங்க. களத்துல இறங்கின அவங்கள இந்த சீன துருப்பினரை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே கற்கள் எடுத்து வீசி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம வீரர்கள் முதல்ல அடிக்கல, அமைதியாக தான் இருந்திருக்கோம். ஏன்னா எல்லாத்திலும் நம்ம அமைதியா இருந்துட்டு அதுக்கப்புறம் எதிர்த்தாக்குதல் மட்டும் தான் நடத்துவோம். இங்கே அதே போலதான் அமைதியான போக்கை நம்ம கடைபிடிச்சோம். ஆனா சீன நரிகளுக்கு அமைதியா இருந்தா பிடிக்காது. ஒரு கட்டத்துல நம்ம அந்த முதலடுக்கு வீரர்கள் இருக்காங்களே, அவங்க இந்த ரெண்டாம் அடுக்கு வீரர்களுக்கு தகவல் தெரிவிச்சிட்டாங்க, எங்களுக்கு பேக்கப் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. சொன்னதுமே அந்த ரெண்டாவது அடுக்கு வீரர்கள் அதிகபட்சம் முப்பதே நிமிஷங்களுக்குள்ள இந்த ஸ்பாட்டை வந்து அடைஞ்சிடுறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சீன தரப்பினரும் நம்ம இந்திய தரப்பினரும் எண்ணிக்கையில ஒரே மாதிரி இருக்க மாதிரி தான் இருக்கு. ஏன்னா முந்நூறு நானூறு பேர் இருக்க முதல்ல வந்திருக்காங்க அங்கிருந்து. நம்ம வீரர்கள் ஐம்பது பேர் மட்டும் தான் முதல்ல அந்த ஸ்பாட்ல இருந்திருக்காங்க. எவ்வளவு கம்மியா இருக்கு பாத்தீங்கன்னா நம்ம எண்ணிக்கை. ஆனா பயப்படாம களமிறங்கியிருக்கோம். இந்த தகவல் கிடைச்ச ரெண்டாவது அடுக்குனா உள்ள வந்ததுனால சீனர்களால் என்ன பண்ணுதுன்னு தெரியல. அவங்க விழிப்பதையும் நிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் ஈக்குவல் ஆயிடுச்சுல, ஈக்குவல் ஆச்சுன்னா நரிகளை ஈஸியா நம்ம ஓட விட்டுருவோம். இதுக்கப்புறமா இந்த கை தகராறு அப்படின்றது அங்க பெருசா ஏற்படுது. கையில வச்சிருந்த ஆயுதங்களை பிரயோகப்படுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டு தரப்புலையும் காயம் ஏற்பட்டிருக்கு.
இது வரைக்கும் கிடைச்சிருக்க தகவல் படி பார்த்தீங்கன்னா ஐந்திற்கும் மேற்பட்ட இந்திய வீரர்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கலாம்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதை ராணுவம் இன்னும் உறுதிப்படுத்தலை. ஆனால் வெளிவந்த தகவலை மட்டும் பார்க்கப்படுது. இதை விட அதிகமா சீன தரப்பினருக்கு காயம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. இந்த எஸ்கலேஷனை பார்த்துட்டு சீன துருப்பினருக்கு பயம் உச்சத்தை எட்டியிருக்கான்னு தெரியல, அவங்க பின்வாங்கிட்டாங்க. எஸ், நம்ம இந்திய வீரர்களோட திறமையை சமாளிக்க முடியாம அப்படியே எல்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. ராணுவ உயர் அதிகாரிகளுக்கு விஷயம் போகுது. அதுக்கப்புறம் நம்ம இந்திய ராணுவ உயர் அதிகாரிகளும் சீன ராணுவ உயர் அதிகாரிகளும் ஒரு இடத்துல சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அந்த எல்லை பகுதியில இயல்பு நிலை திரும்ப இருக்கு. இந்த பேச்சுவார்த்தை மட்டும் கரெக்டான நேரத்தில் நடந்து முடியாம இருந்திருந்தா மிகப்பெரிய அளவுக்கு உலகம் முழுக்கவே இந்த இன்சிடென்ட்டை பத்தி பேசுற அளவுக்கு உயிர் பலிகள் அங்க ஏற்பட்டிருக்கும். நம்ம எண்ணிக்கையை விட அந்த எண்ணிக்கையில அதிகமா ஏற்பட்டிருக்கும். ஓகே, இந்த மோதலுக்கான ஒரு காரணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இப்ப பயங்கரமா பேசு பொருளா மாறி இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் மாரல் சுப்பீரியாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வலிமை மிகுந்தவங்க நாங்க தான் அப்படின்னு ஒரு மன உறுதியை கொண்டிருக்கிறதா நினைச்சுக்கிட்டு எல்லா இடங்கள்லையும் அத்துமீறுறது, யாரை பார்த்தாலும் அவங்கள வம்பு கிழக்கிறது, இது போல வேலையை கிட்டத்தட்ட உளவியல் சார்ந்த ஒரு மாற்றம் மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த மாரல் சுப்பீரியாரிட்டின்ற விஷயத்தை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இந்த சீன நரிகள் நிரூபிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா எங்க வந்து சிக்கியிருக்காங்க இந்த நரிகள்? புலிகள் கிட்ட. சும்மா விடுவாங்களா? அடிச்சு துரத்தி இருக்காங்க. இதுதான் ஆக்சுவலா சீன படையோட சமீபகால அத்துமீறல்களுக்கு காரணமா கருதப்படுறதாவும் மேற்குலக ஊடகங்கள் தரப்புல இருந்து இந்த மாரல் சுப்பீரியாரிட்டி பத்தி பயங்கரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, மாரல் சுப்பீரியாரிட்டியை விடுங்க, இந்த லைன் ஆஃப் கண்ட்ரோல்னு விஷயம் இருக்கே, அப்புறமே இதுக்காக தொடர்ந்து ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனை வந்துட்டே இருக்கு அடிக்கடி அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரும். ஆக்சுவலா அதுல ரெண்டு விஷயம் இருக்குங்க நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒன்னு L O C line of control, இன்னொன்னு L A C line of actual control. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில இந்த எல்லை சார்ந்த பிரச்சனை பெருசா இருக்காது. இது போல ராணுவ வீரர்கள் இங்க வர்றது அங்க போறதுன்னு இருக்காது. ஆனா இந்தியா சீனாவுக்கு இடையில அதிகமா இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில L O C line of control இருக்கு. இதோட இந்த நாட்டோட எல்லை முடியுது, அதோட அந்த நாட்டோட எல்லை முடியுதுன்னு கரெக்டா வரையறுத்திருப்பாங்க லைனை. ஆனா இந்தியாவுக்கு சீனாவுக்கு இடையில பாத்தீங்கன்னா L A C line of actual control சரியா வரையறுக்க முடியல. எந்த நாட்டோட நிலப்பரப்பு எங்க முடியுது, அந்த நாட்டோட நிலப்பரப்பு எங்க முடியுதுன்னு சரியான வரையறை இப்ப வரைக்கும் இல்லை. எதுக்காகப்பா இல்ல? பாகிஸ்தான் கூட கரெக்டா வரையறுத்திருக்கோம், இங்கே இல்லை அப்படின்னு கேட்டீங்கன்னா நிலப்பரப்பு தாங்க காரணம். ஏன்னா லைன் ஷிஃப்ட்டுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இந்த பார்டர் லைன் இருக்குல்ல, அது ஷிஃப்ட் ஆக நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த பகுதி முழுக்க முழுக்க ரிவர்ஸ், லேக்ஸ், ஸ்னோ கேப்ஸ்னு இவ்வளோ நிறைஞ்சிருக்கு. இயற்கை சூழல் மாற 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 அந்த இடத்துல இந்த லைன் ஷிஃப்டிங்கும் நடக்கும். அதனால தான் பிரச்சனைக்கு இது எங்க பகுதி உங்க பகுதின்னு குழப்பம் ஏற்படவே இவ்வளோ பெரிய எஸ்கலேஷன் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுவும் சாதாரண எல்லை பகுதி கிடையாதுங்க. இந்தியாவுக்கு சீனாவுக்கு இடையில மூவாயிரத்து நானூற்று நாற்பது கிலோமீட்டர் ஸ்ட்ரெச் ஒட்டு மொத்தமா இந்த டிஃபேக்டோ பார்டர் இப்படி இருக்கிறதுனால தான், எல்ஓசியா இல்லாம எல்ஏசியா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு குழப்பம் ஒவ்வொரு வாட்டியும் நம்மளால பார்க்க முடியுது. இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் நம்ம எல்லையில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, நம்ம பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்கார்ல, மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர், அவருக்கு தலைவலி பெருசா மாறி இருக்குன்னு தான் அர்த்தம். தலைவலி மட்டும் இல்ல, அவரோட பொறுப்பும் கூட. இந்த தலைவலியை சமாளிக்கிறதுக்காக தான் அந்த பொறுப்புலேயே இருக்காங்க. மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் நம்ம ராஜ்நாத் சிங் அவர்கள் தலைமையில மிகப்பெரிய பெருந்தலைகள் கூட்டம் நடந்துச்சுங்க. ரொம்ப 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 முக்கியமான கூட்டம். இதுல நம்ம முப்படைகளின் தலைமை தளபதி இருக்கார்ல, அதான் C D S, chief of defence staff general Anil Chauhan கலந்துகிட்டாரு. And முப்படைகளோட தளபதிகள் இருக்காங்களே, ஆல் த்ரீ சர்வீஸ் சீஃப்ஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. ஒரு பக்கம் இந்த மீட்டிங் ரொம்ப ஸ்பீடாக கண்டக்ட் பண்ணி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எதிர்கட்சிகள் பயங்கரமா விமர்சனங்களை அடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லையில உண்மையிலே என்னதான் நடந்திருக்கு, நம்ம வீரர்களுக்கு காயம் ஏற்படுதா சொல்லப்படுது, படுகாயம் ஏற்பட்டிருக்கா, எத்தனை இந்திய ராணுவ வீரர்கள் வீர மரணம் அடைய நேரிட்டு இருக்கு, எல்லா தகவல்களையும் டிரான்ஸ்பரண்டா வெளியே கொடுங்க அப்படின்ட்டு காங்கிரஸ் கட்சியினர் உட்பட பல எதிர்கட்சிகள் தங்களோட குரலை அதிகரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு நடுவுல பார்லிமெண்ட் செஷன் வேற நடந்துகிட்டு இருக்கா, முடிஞ்சு போயிடுச்சு. விவாதம் அங்க கொண்டு போகப்பட்டுச்சு. நாடாளுமன்றத்துல ராஜ்நாத் சிங் அவர்கள் பல விஷயங்கள் சார்ந்து விளக்கம் கொடுத்தாருங்க. ஆனா இது ஒரு டிபேட்டா நடக்கல. ஜஸ்ட் அங்க என்ன நடந்துச்சோ அந்த எல்லை பகுதியில அந்த தகவலை மட்டும் இவரு அவை உறுப்பினர்கள் கிட்ட சொல்ற மாதிரி தான் அமைஞ்சிருந்துச்சு. அவர் என்னென்ன பேசினார்னா, இந்த எல்ஏசியில இந்த லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் இருக்குல்ல, அங்க தன்னிச்சையா தன்னோட நிலையை மாத்துறதுக்கு சீன துருப்பினர் முயற்சி பண்ணிருக்காங்களாம். இதுதான் காரணமா மோதலுக்கு. நம்ம மேல தப்பில்லை, சீன துருப்பு எந்த வித முன்னறிவிப்பும் இல்லாம நம்ம எல்லைக்குள்ள இந்த எல்ஏசியை விரிவுபடுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. இதுதான் ப்ராப்ளத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். இந்திய வீரர்கள் சரியான நேரத்துல அங்க வந்துட்டாங்க. விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு சண்டை போட்ட சீனர்கள் உடனே பின்வாங்கிட்டாங்க. காயமடைஞ்ச சீனர்களை முகாமுக்கா அனுப்பி வச்சிருக்கோமா நம்ம. அதாவது அங்க கேம்ப் இருக்கும் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் போட்டு தங்கியிருப்பாங்க, டென்ட் அடிச்சு தங்கியிருப்பாங்க சீன துருப்பினர்லாம். அவங்களுக்கு இந்த முதல்ல காயம் ஏற்பட்டிருக்கு. அவங்கள நம்ம பிடிச்சு வச்சுக்கிட்டு சித்திரவதை பண்றது வேற விஷயங்கள் பண்றது எதுவுமே பண்ணல. அவங்கள திரும்ப அனுப்பிச்சிருக்கோமா, காயம் பட்டுருச்சு நீங்க கிளம்புங்க, இதுக்கப்புறம் இங்க இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு. இதுதான் இந்திய ராணுவ வீரர்கள். அண்ட் தொடர்ந்து ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொன்னார்னா, இந்திய தரப்புல ஒருத்தர் கூட வீர மரணம் அடையலன்ட்டு ஒரு நல்ல செய்தியை சொன்னாரு. அண்ட் தீவிர காயம் கூட ஒரு இந்திய வீரருக்கும் இல்லைன்ற விஷயத்தையும் உறுதிப்படுத்தியிருக்காரு. ஃபிளாக் மீட்டிங் நடந்ததுமே, அதாவது அந்த ராணுவ உயர்மட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடந்துச்சு சொன்ன பார்த்தீங்களா, அதுதான் ஃபிளாக் மீட்டிங்னு சொல்றாரு. இந்த ஃபிளாக் மீட்டிங் நடந்ததுமே அமைதி திரும்புச்சு. நம்ம வீரர்களோட மன உறுதியால சீன ராணுவத்தோட அந்த அத்துமீறல் முயற்சி முறியடிக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்ம நாட்டு ராணுவ வீரர்கள் தைரியத்துல எப்பவுமே சளைச்சவங்க கிடையாது அப்படின்றதுக்கு இந்த ஒரு சம்பவமும் ஆகச்சிறந்த சான்றுன்னு அவர் நாடாளுமன்றத்தில் சொல்லியிருந்தார். இவர் ஒரு பக்கம் பேசிக்கிட்டே இருக்க எதிர்த்தரப்புல இருக்கிறவங்க கூச்சல் எழுப்பிக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா எதிர்த்தரப்புல இருக்கவங்க கேட்டது டிபேட்டை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இவங்க டிபேட்டுக்கு சரியா அந்த இடத்துல முகம் கொடுக்குற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு செஷனை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இவர் பேசுறப்ப எதிரில் எல்லாருமே கூச்சல் இட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப இவருக்கு பின்னாடி இருக்கவங்களாம் மத்திய அரசோட பில்லர்ஸ் எல்லாருமே இவங்க எல்லாருமே மற்ற உறுப்பினர்கள் இருக்காங்களே, இவங்களோட சப்போர்ட்டாக இருக்காங்க பாருங்க. எல்லாரையும் நீங்கள் பேசாதீங்க, இருங்க, சைலண்டாக சைலண்டாக இருங்கன்னு அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணுற வேலையை பார்த்துருப்பாங்க. ராஜ்நாத் சிங் அவர்கள் பாட்டுன்னு இந்த விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருப்பாரு. எதிர்த்தரப்புக்கு நீங்கள் எதுவும் பெருசாக பதில் கொடுக்க வேணாம், அதுக்குன்னா பாதுகாப்புத்துறை அமைச்சர் இருக்காரு, அவர் பேசிட்டோன்னு பின்னாடி இருக்கவங்க எல்லாம் மற்றவங்களை ஃபுல்லாக கன்வின்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதே எங்க தெளிவாக பார்க்க முடிஞ்சது.
इंडियन मिलिट्री कमांडर्स के टाइमली इंटरवेंशन के कारण PLA सोल्जर्स अपनी लोकेशंस पर वापस चले गए अध्यक्ष महोदय। और इस घटना के पश्चात एरिया के लोकल कमांडर ने ग्यारह ग्यारह दिसंबर दो हज़ार बाईस को अपने चाइनीज काउंटर पार्ट के साथ स्थापित व्यवस्था के तहत स्थापित व्यवस्था के तहत एक फ्लैग मीटिंग की और इस घटना पर चर्चा की।
இந்த எல்லை சார்ந்த பரபரப்பு ஓயிற இதே நேரத்தில் எதிர்த்தரப்பினரை ஏதாவது சொல்லும் இல்லையா, அப்போதானே விஷயம் இன்னும் சூடு பிடிக்கும். ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷன் விஷயம் கேள்விப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன், லைசன்ஸ் சார்ந்த ஒரு விஷயம். இதுவும் நாடாளுமன்றத்தில் பெரிய பேசுபொருளாக மாறும் தான் சொல்லப்பட்டு இருக்கு. தப்பு எங்க மேலே தான் தூக்கலை போடுங்க அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிற அரசியல் கட்சியினர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க கேட்கறது எல்லையில என்னதான் நடந்துச்சு உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க. இப்படி பரஸ்பரம் ரெண்டு பக்கமும் ஒரு ஒரு விஷயத்தை கையில் எடுத்துக்கிட்டு அரசியல் பெருசாக போய்கிட்டு தான் இருக்கு. எதில் வேணாலும் அரசியல் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்காக எல்லை சாமிகள் இருக்காங்க ராணுவ வீரர்கள், இவங்க சார்ந்து யாராவது அரசியல் பண்ண நினைச்சாலே பெருங்குற்றங்க, மன்னிக்க முடியாத குற்றம். இது வரைக்கும் யாரோ பண்ணலன்னு நம்புறேன், பார்க்கலாம். ஓகே, நம்ம இந்திய விமானப்படை வட்டார தகவல் ஒன்று இப்போ வெளியே வந்திருக்கு, நான் அதையும் பதிவு பண்ணுறேன். நமக்கு இப்போதானே இந்த ஸ்டாண்ட் ஆஃப் பற்றி தெரிய வருது. ஆனால் இந்திய வான் பரப்பு இருக்குல்ல, நம்மளோட வான் பரப்பு இல்லை, இதில் பிரீச் பண்ணுற வேலையை கூட சீன ராணுவம் பார்த்துருக்கா இதுக்கு முன்னாடி. அதாவது கடந்த ஒரே வாரத்தில் மட்டுமே மூணு முறை சீனாவோட ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அதில் நம்ம வான்பரப்புக்குள்ள அத்துமீறி நுழைய ட்ரை பண்ணியிருக்கான். ஆனால் இந்த முயற்சியவும் நம்ம விமானப்படை துரிதமாக முறியடிச்சிருக்கான். இந்த விஷயமே இப்போ ஒன்று ஒன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கிறது வேற எங்கேயும் கிடையாது, அதே அருணாச்சல பிரதேசத்துல தான். இத்தனை தாங்க முயற்சியில் நம்ம முறியடிச்சிட்டே இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்க சீன நரிகள் அடங்கின மாதிரி தெரியல. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நாமன்றதை விட china இதை சிந்திச்சா ரொம்ப நல்லா இருக்கும். ரஷ்யா என்ன பண்ணுச்சு, யுக்ரைனுக்குள்ள புகுந்துச்சு. என்ன காரணம் சொல்லுச்சு? இது போல நேட்டோல நீ சேர்றேன்னு சொல்ற, நீ நேட்டோல சேர்ந்துட்டுனா எங்க நாட்டோட பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுரும், ஏன்னா அமெரிக்காவோட கூட்டு சேர்ந்து நாட்டோட ஃபுல்லா எல்லா நாடுகளோட ஆதரவையும் வாங்கிடுவேன், நாளை பின்ன நாங்க நிம்மதியா தூங்க முடியாது சொல்லிட்டு தான் ரஷ்ய படை யுக்ரைனுக்குள்ள புகுந்துச்சு ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன்ற பேர்ல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, நான்கு யுக்ரைன் நிலப்பரப்புகளை தங்களோட நிலப்பரப்புன்னு ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சுது. அந்த அனெக்ஸ் பண்ண எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியிட்டாங்க. பட் ஐநா அங்கீகரிக்கல, நாங்கள் அப்படிலாம் அங்கீகரிக்க முடியாதுப்பா, அதெல்லாம் யுக்ரைனோட நிலப்பரப்பு தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆசை china வுக்கு வந்துச்சா இல்லையான்னு தெரியலங்க. ஆனால் யுக்ரைன் மாதிரி இந்தியாவை சாதாரணமாக நினைச்சிட்டாங்களும் புரியல. ரஷ்யா பார்த்து china ஏதாவது ஒரு ஆசையில சூடு போட ட்ரை பண்ணாங்கன்னா அதோட விளைவுகள் ரொம்ப ரொம்ப மோசமானதாக இருக்கும். அது எந்த மாற்று கருத்து வேண்டாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.